கற்பனை செய்து பாருங்கள். பிரம்மாண்டமான காடு தீயில் எரிந்து கொண்டிருக்கிறது. ஆகாயத்தில் இருந்து மழை பொழிந்து கொண்டே இருக்கிறது. இந்த அபூர்வ போரில் ஒரு புறம் அக்னி தேவன், மறுபுறம் இந்திர தேவன். இந்த தெய்வீக மோதலின் மையத்தில் நிற்கிறார்கள் அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணர். காண்டவ வனம் என்பது இந்திரபிரஸ்தத்திற்கு அருகிலிருந்த ஒரு அடர்ந்த காடு. இந்த காட்டில் வாழ்ந்து வந்தான் தக்ஷகன் என்ற நாகராஜன். அக்னி தேவனுக்கு பல ஆண்டுகளாக பசி. ஆனால் அவனால் இந்த காட்டை எரிக்க முடியவில்லை. ஏனென்றால் இந்திர தேவன் தன் நண்பனான தக்ஷகனை காப்பாற்ற மழை பொழிந்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் அக்னி தேவன் பிராமண வேஷத்தில் கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனனிடம் வந்தார். எனக்கு உதவி வேண்டும் என்று கேட்டார். அவர்களின் தர்ம குணத்தை அறிந்த அக்னி தன் உண்மை நிலையை வெளிப்படுத்தினார். நான் இந்த காட்டை எரிக்க வேண்டும். ஆனால் இந்திரன் மழை பொழிந்து என்னை தடுக்கிறான். நீங்கள் இந்திரனின் மழையை தடுத்து எனக்கு உதவ முடியுமா என்று கேட்டார். கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் ஒப்புக்கொண்டார்கள். அக்னி அவர்களுக்கு தெய்வீக ஆயுதங்களை அளித்தார். அர்ஜுனனுக்கு காண்டீவம் என்ற வில்லும் கிருஷ்ணருக்கு சுதர்சன சக்கரமும் கொடுத்தார். போர் ஆரம்பமானது. அர்ஜுனன் தன் அம்புகளால் ஆகாயத்தை மூடினான். இந்திரனின் மழை கீழே விழ முடியவில்லை. கிருஷ்ணர் தன் சக்கரத்தால் காற்றை கட்டுப்படுத்தினார். அக்னி மகிழ்ச்சியுடன் காட்டை எரிக்க ஆரம்பித்தார். இந்திரன் கோபம் அடைந்தான். அவன் பல்வேறு அஸ்திரங்களை அனுப்பினான். ஆனால் அர்ஜுனன் அவை அனைத்தையும் தன் அம்புகளால் முறியடித்தான். இந்த போர் பல மணி நேரம் நடந்தது. கடைசியில் இந்திரன் தோற்றுக்கொண்டான். அவன் அர்ஜுனனின் வீரத்தை பாராட்டினான். நீ உண்மையிலேயே ஒரு பெரிய வீரன் என்று கூறி ஆசீர்வதித்தான். இந்த கதை நமக்கு என்ன கற்பிக்கிறது? தர்மத்திற்காக நின்றால் எந்த சக்தியையும் வெல்ல முடியும். நண்பர்களின் ஒத்துழைப்பு எவ்வளவு முக்கியம் என்பதையும் காட்டுகிறது. அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணரின் இந்த முதல் கூட்டுப் பணி பின்னர் குருக்ஷேத்திர போரில் அவர்களின் மகத்தான கூட்டணிக்கு அடித்தளம் அமைத்தது.